எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு vlogல உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் சம்மர் சீசன் எப்படி போகுது? ரொம்ப ரொம்ப வெயிலாக இருக்குது எங்கள் ஊரில். கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வெயில் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வெளியில் கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்றவங்களா இருந்தால் மட்டும் வெளியே போங்க. மற்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது வேலை இருந்தால் கூட இயர்லி மார்னிங் போயிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ஈவினிங் நேரத்தில் போங்க. வெயில் நேரத்தில் அதிகமாக வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு இப்போ எண்ணெய் காப்பு செய்ய போகிறோம். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி எண்ணெய் காப்பு பண்ணணும். அப்போ தான் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா சிலையில், அது எல்லாமே வந்து சரியாகும். இல்லைன்னா அப்படியே நாள் பட நாள் பட சிலை வந்து பழசாகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி எண்ணெய் காப்பு பண்ணிவிடுவோம். சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில். நம்ம வீட்டிலையே செடியில் அழகழகாக பூவெல்லாம் பூத்துருக்குங்க. அது எல்லாமே ஒன்றா பறித்து நம்ம பூ கட்ட போகிறோம். விநாயகருக்கு பிடிச்ச அவல் பாயாசம் தான் செய்கிறேன். ரொம்பவும் சிம்பிளாக தான் வந்து செஞ்சுருக்கேன். ஜவ்வரிசியெல்லாம் போடாமல் பால் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். அருகம்புல் நம்ம வீட்டிலையே இருக்குது. ஆனால் அடிக்கிற வெயிலில் ஃபுல்லாகவே காஞ்சிருக்கு. தண்ணி ஊற்றிட்டு தான் வந்துட்ருக்கோம். அப்போ கூட வந்து காஞ்ச மாதிரி தான் இருக்குது. தினமும் விநாயகருக்கு 2 அருகம்புல் பறித்து வச்சாலே போதும். நான் ஏற்கனவே அருகம்புல் வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு ஒரு கதையே வந்து லைவில் சொல்லியிருக்கேன். அப்புறம் 2024 உங்களுக்கு எப்படி போகுது? எங்களுக்கு ரொம்ப மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆரம்பித்ததுலேருந்தே கொஞ்சம் பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் பார்ப்பீங்களா? அப்படி பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு அதில் சொல்கிறத அப்படியே நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு ராஜயோகம் வரும், அதிரடி யோகம் வரும், நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க, உங்கள் உடம்பு ரொம்ப நல்லா இருக்க போகுது, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது எதையுமே வந்து நம்பாதீங்க. அதாவது உங்களுக்கே தெரியும் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது அப்படின்னு. அவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டேன். அவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு வேலை செய்ய ஆரம்பித்தேன்னா 12 1 மணி வரைக்கும் ஏதாவது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஏரியான்னு வந்து எடுத்து பிரித்து பண்ணுவேன். ஆம்பளைங்களுக்கு என்னங்க, வீடுன்றது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு இடமாவும் நல்லா வந்து தூங்குற இடமாவும் தான் நினைப்பாங்க. ஆனால் நம்மள மாதிரி லேடிஸ் தான் வந்து வீடை வந்து நம்மளுடைய ஒரு உரிமையான நமக்கான இடமா நினைப்போம். அதனால் எப்பயுமே ஏதாவது ஒன்று க்ளீன் பண்ணினே இருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியாகவும் வந்து நமக்கு நல்லது தான். ஏன்னா வந்து மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி க்ளீன் பண்ணும் பொழுது நம் மனசில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்களும் வந்து க்ளீன் ஆகும்னு சொல்கிறாங்க சைக்காலஜி படியும். அதனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எப்போயாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா டக்குன்னு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை மாற்றி வைங்க, க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகிறது நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க.
புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சேங்க படிக்கிற மாதிரி. ஆனால் எதுக்கு படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சுங்க. அந்த ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் வந்து படிக்கிறேன்ற எண்ணமே வந்து வரமாட்டேங்குது. என்ன மாதிரி எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் வந்து இந்த பேங்கிள், த்ரெட் பேங்கிள் செய்யறதுக்காக வாங்கின்னு வந்து வச்ச திங்ஸுங்க. நிறைய அந்த மாதிரியான ஆரி ஒர்க்கு, த்ரெட் பேங்கிள் ஒர்க்கு இதெல்லாம் வந்து சும்மா இருக்கும் போது பண்ணிகிட்ருப்பேன். கம்பல் செய்கிறது இதெல்லாம் அதெல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிட்ருந்தேன். ஒரு நாளைக்கு செஞ்சு உங்களுக்கு காட்டவும் காட்டுறேன். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்படி தான் இருக்குது. அடுத்தது பாத்திரம். பாத்திரம் வந்து 24 ஹவர்ஸ் சேர்ந்துட்டு தான் இருக்கும். அதையும் ஓரளவுக்கு கழுவி வச்சுட்டேன்.
அடுத்தது நம்மளுடைய எனர்ஜி ட்ரிங்க் டீ. இந்த சம்மர் சீசனில் சில்லுன்னு குடிக்கிறது கூட எனக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி டீ குடிக்கிறது தான் வந்து அடிக்ட், அது போதைக்கே ஆயிடுச்சு. அதனால தான் டீ போட்டுட்ருக்கேன். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் குளிக்கவே போகிறேன். இப்போ சம்மர் சீசனு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளித்தா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இல்லைன்னா அவ்வளோதான், மறுபடியும் மறுபடியும் குளித்த மாதிரி ஆகிடுது. அவ்வளோ டெம்ப்ரேச்சர் அதிகமாக இருக்குது. கிச்சனுக்கு உள்ளவே வந்து வர முடியல. ஈவினிங் பூஜை பண்ணியாச்சு. சூப்பராக அபிஷேகம் பண்ணோம். அதை லைவ்லேயும் நாங்கள் காமிச்சோம். முதல் முறையாக எங்கள் லைவை 150க்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்க, எங்களுக்கு ஆதரவும் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் லைவ் போட்டோம்னா 10 பேர் 20 பேருக்கு மேலே பார்த்ததில்ல. ஸோ அன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வள்ளிக்கிழங்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி சும்மா பூமியில் நட்டு பார்ப்போமே நட்டு பார்த்தோங்க. பார்த்தா அழகாக முளைச்சி செடி வந்துடுச்சு. ஒரு 20 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக முளைச்சி வந்துடுச்சு. நான் பெருசாக ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் கார்டனிங் பண்ணி பாருங்கள்.
என்னுடைய இந்த vlog இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.